அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில நீங்க எதை வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீருது. அப்படிப்பட்ட ஒரு பரிகார ஸ்தலம், அப்படிப்பட்ட ஒரு கோவில் தர்மபுரி மாவட்டத்துல நெருப்பூர் பக்கம் ஒட்டனூர் குண்டப்பட்டி முனியப்பன் சாமி. இந்த இடத்துல வந்து veerappan வழிபட்ட ஒரு கோவில். இந்த கோவில்ல வேண்டிக்கிட்டு போயிட்டு நடந்த பின்னாடி அவங்க அந்த சிலையாவே நிறைய வச்சிருக்காங்க. இடத்துல ஆயிரத்துக்கு மேல சிலை இருக்கு. அதை வச்சு நம்ம இங்க வேண்டிக்கிட்டா நடக்குது என்பதை நம்பலாம். இதுதாங்க அந்த கோவில். இந்த கோவில்ல முனியப்பன் சுவாமி கோவில்ல இங்க வேண்டிக்கிட்டு போறாங்க. டாக்டர் ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், அதே போல ஒரு வண்டி வாங்கணும், ஒரு லாரி வாங்கணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இப்படி எதையெல்லாம் வேண்டிக்கிறாங்களோ அது வந்து நடந்த பின்பு அவங்க வந்து முறையாக வந்து அந்த ஒரு சிலையை வந்து செஞ்சு வைக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு அது நடந்த பின்புதான் அங்க சிலையை வைக்கிறாங்க. இந்த முனியப்ப சுவாமி கோயிலுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். வீரப்பனுக்கு ஒரு காவல் தெய்வமாக இருந்த கோவில் இது. இங்க வந்து வழக்கமாக வழிபாடு செய்ய கூடியவராகவே veerappan இருந்திருக்கார். அங்க இருக்கக்கூடிய பூசாரிகளிடம் பேசிய போது அவர்கள் சொன்ன தகவல்கள் இது. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு யாரும் இதுவரையிலும் வந்து நடக்கலன்னு எதுவுமே கிடையாது, நடந்திருக்கு. பாருங்க, தொட்டில்ல குழந்தை போலீஸ் ஆகணும்னு வேண்டிக்கிட்டவங்க, அதே போல வந்து ஒரு அரசு பணிக்கு போகணும்னு வேண்டிக்கிட்டவங்க, மேலும் குழந்தை பாக்கியம் வேணும்னு காது குத்தல் பண்றேன்னு வேண்டிக்கிட்டவங்க, கெடா வெட்டுறேன்னு வேண்டிக்கிட்டவங்க, இப்படி திருமணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டவங்க, ஆயிரக்கணக்கான சிலைகள் இங்க இருக்குங்க. எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. அதாவது வேண்டுதல்கள் பலிக்குது. லாரி வாங்கணும்னு வேண்டிக்கிட்டவங்க பாருங்க, லாரி சிலை வச்சிருக்காங்க. அதே போலதான் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா அவங்க வேண்டிக்கிட்டவங்க ஏறத்தாழ இங்க வந்து இந்த ஏரியா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த முனியப்ப சாமிக்கு பக்கத்துல கூடிய அத்தனை சிலையுமே மக்கள் வேண்டிக்கிட்டு அந்த வேண்டுதல் பலித்த பின்பு நடந்தது. இது தருமபுரி மாவட்டத்துல பெண்ணாகரம் தாலுக்காவில இருக்கக்கூடிய நெருப்பூர் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒட்டனூர் குண்டப்பட்டி முனியப்ப சுவாமிகள்னு அர்த்தம். இந்த காவிரி படுகையில மேட்டூர் டேமோட நீர்த்தேக்கத்துலதான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஏறத்தாழ வந்து தண்ணி வரக்கூடிய காலகட்டத்துல கோயிலை சுத்தியே நிறைய தண்ணியாவே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாம இந்த காலகட்டத்துல போகும்போது தண்ணி கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. முதல்லயே பார்த்திருப்பீங்க சில போட்டோஸுங்க, அதுல வந்து குறைவான அளவுக்கு தான் அங்கிருந்து சில ஒரு ஷார்ட்டும் எடுத்திருக்கிறேன். இது பாருங்க எவ்வளோ பொம்மைங்க, அதாவது சிலைகள் இத்தனையும் வந்து பாத்தீங்கன்னாக்க நமக்கு என்ன உணர்த்துதுனாக்க, டாக்டர் பாருங்க, டாக்டர் சிலை.
என்ன உணர்த்துதுனாக கண்டிப்பாக இங்க வேண்டிக்கிட்டாக நடக்கும் அப்படின்றது உணர்த்துது. இப்ப என்ன வந்து ஒரு நண்பர் கூட்டிட்டு போனார். அவரே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ஒரு சொத்து விற்காம இருந்தது, அது வித்துருச்சு, அதனால நான் நாங்க கடா வெட்டுறேன்னு வேண்டிக்கிட்டுங்க வாங்கன்னு சொன்னாரு. நான் போய் ஆச்சரியப்பட்டேன். அந்த ஆச்சரியத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுதான். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க நாம வந்து பாத்தீங்கன்னாக்க ஜாதகம், ஜோதிடம் இதையும் மீறி ஒரு தெய்வ சக்தின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு விஷயம் நடக்காது அப்படின்னா கூட எல்லாத்துக்கும் மேல அந்த கடவுளுடைய அருள் இருந்தா அது நடக்கும்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அது மாதிரி ஸ்தலங்கள் நம்ம தமிழ்நாட்டுல நிறையவே இருக்கு. அதை தான் நான் தேடி ஒவ்வொன்னா ஏதோ எனக்கு தெரிந்த அளவுக்கு எனக்கு கிடைச்சது இன்ஃபர்மேஷன்னா அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த வகையில நம்ம ஊர்லயே தர்மபுரியில இருக்கக்கூடிய இந்த கோவில் ஒரு சக்தி வாய்ந்த கோயில். மேலும் இதுல ஒரு சிறப்பு என்னவென்றால் இந்த வீரப்பன் வந்து வழிபட்ட கோவில் என்பதால ரொம்ப ஒரு சிறப்பு. அந்த காலகட்டத்தில இருந்து இப்போ வரலுமே இந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் இங்க கூட்டம். இந்த செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல சேவல் இருக்கிறது, கடா வெட்டி அதற்கு வந்து பூஜை செய்யறது, அதே போல வந்து இந்த மாதிரியான வேண்டிக்கிட்டு போறவங்க இப்படி நிறைய கூட்டமாகவும் இருக்கும். நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கும். ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு தடை இருக்கு, உங்க சொத்து விற்க முடியல, அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடு அமையல அப்படின்னா கூட இங்க வந்து வேண்டிக்கலாம். தொழில் செட் ஆகல, இன்னும் ஒரு தொழிலும் கிடைக்கல, வேலை கிடைக்கலன்றவங்களும் இங்க வந்து வேண்டிக்கும் போது வேலை வாய்ப்பு கிடைச்சி அதற்கான அந்த சிலைகளும் வச்சிருக்காங்க பாருங்க நீங்களே. அதுதான் இங்க சிறப்பு. எல்லாமே ப்ரூஃபோடு இருக்கு. மக்கள் வந்து வேண்டிக்கிட்டு அதை நடந்த பின்பு இங்க வச்சிருக்காங்க. மிகவும் சிறப்பான ஒரு இடமா இருக்கு. அதே போல புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இங்க வந்து வேண்டிக்கிட்டு தொட்டில் சிலை வைக்கிறது அல்லது தொட்டில்ல குழந்தை இருக்கிற மாதிரியான சிலைகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் வச்சுட்டு போனது மக்கள் தான். ஸோ இப்படி இந்த சக்தி வாய்ந்த முனியப்பன் கோவிலை வீரப்பனுக்கு காவல் தெய்வமாக இருந்திருக்குன்னா உங்களால நம்ப முடியுதா? நிச்சயமா அவ்வளவு சக்தி உள்ள இந்த கோவிலை நான் ஃபீல் பண்ணேன். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பரிகார ஸ்தலங்களும் ஆன்மீக ஸ்தலங்களை பற்றியும் மேலும் சரியான ஜோதிட தகவல்களும் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.